சீர்காழியில் தாவேக மாவட்ட மகளிரணி இணையமைப்பாளர்கள் நியமனத்தில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது இதனால் பரபரப்பு ஏற்பட்டது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக வெற்றிக் கழகம் மயிலாடுதுறை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மற்றும் பத்து இணையமைப்பாளர்கள் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டு தமிழக வெற்றிக் கழகம் தலைமை அறிவித்து அண்மையில் பட்டியல் வெளியிட்டது இந்நிலையில் தலைமை அறிவித்த மகளிரணி இணையமைப்பாளர்கள் பட்டியலிலிருந்து ஏழு பேரை நீக்கி மாவட்ட அமைப்பாளர் தனலட்சுமி தனக்கு ஆதரவான மாற்றி ஏழு மகளின் பெயர்களை சேர்த்து தலைமை அறிவித்த பட்டியலாக மாற்றியமைத்த பட்டியலை வெளியிட்டதாகும் மாற்றை அறிவித்துக் கொண்ட பட்டியலில் உள்ளவர்களின் புகைப்படங்களுடன் மகளிரணி அமைப்பாளர் தனலட்சுமி நகரின் பல்வேறு பகுதியில் சுவரட்டிகள் மற்றும் டிஜிட்டல் பதாகைகளை அமைத்து உள்ளதாக இணையமைப்பாளர் சசிகலா மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் தனலட்சுமி மற்றும் தாவேக்க மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் குட்டி கோபி ஆகியோர் மீது குற்றம் சாட்டி பேட்டியளித்து உள்ளது மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சீர்காழை செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்

மகளிர் அணியில் வந்து தனம் தான் எங்களுக்கு தலைவியாக இருக்கிறாங்க அதுக்கு அடுத்தது இணையமைப்பாளராக நான் இருக்கேன் பொறுப்பு அறிவிச்சாங்க தேதி அன்றைக்கி பொறுப்பு அறிவித்தாங்க மூணாந்தேதி பொறுப்பு அறிவிச்சு பத்து நிமிஷத்துலயே வந்து தனம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு டூப்ளிகேட்டாக இந்த மாதிரி ஒரு நேம் செட் பண்ணி இதை வந்து இவங்க தான் மகளிர் அணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு பேரை நீக்கிட்டு இவங்க தனியாக ஒரு ஏழு பேரை சேர்த்துக்கிட்டு இது போலியாக ஒரு பேனர் வச்சுக்கிறாங்க கேட்டாக்க நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க கிட்ட கட்சி சார்பாக வந்து நாலாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு நிறைய பணமும் வாங்கியிருக்காங்க நிறைய நான் மாவட்ட ரீதியாக நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன் மாநாட்டுக்கும் நான் போயிருக்கேன் இதை வந்து தளபதி அவர்களுக்கு வந்து நான் வந்து தெரிவிக்கணும்னு நினச்சேன் ஆனால் தெரிவிக்க முடியலங்க நேராக போக முடியல எனக்கு எப்படி போவதுன்னு தெரியல நல்ல மீடியாவை சந்திச்சிருக்கேன் மாவட்டத்தக்கிட்ட சொன்னாலும் உங்களால் முடிஞ்சுதான் நீங்கள் பாத்துங்க இதை வந்து நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு அவங்களும் மறுப்பு தெரிவிக்கிறாங்க இது நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல தனா சொல்ற பேச்ச தான் மாவட்டம் குட்டி குப்பி அவர்கள் கேக்குறாங்க இதை வந்து நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல அந்த ஏழு பேரும் இப்ப நாங்க நீக்கப்பட்டிருக்கோம் இந்த ஏழு பேருமே நாங்க நீக்கப்பட்டிருக்கோம் இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை நாங்க கேட்டுக்கொள்கிறோம் மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து ஒன்றியம் கொள்ளிடத்து ஒன்றியத்துல அமைப்பாளராக இருக்கேன் மாவட்ட அமைப்பாளராக வந்து நான் இருக்கேன் என்னை வந்து தானம் வந்து பணம் கேட்ட மாதிரி பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு உங்களை கட்சி விட்டு நிக்க சொல்லி நிற்கிறாங்க அப்ப அந்த ஏழு பேர் வந்து எங்களை ஏழு பேரை நிக்கிட்டு அந்த ஏழு பேரை வந்து அந்த இதுல பொறுப்புல போட்டுறதுக்கு காரணம் வேணும் அப்ப அவங்க எவ்வளவு பணம் வந்து அவங்கள்ட்ட மாவட்டம் வாங்கியிருக்காரு குட்டி கோப்பு எவ்வளவு வாங்கியிருக்காரு இதே தனதுல எவ்வளவு வாங்கிட்டு அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு கொடுத்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்து காரணம் இல்லை இருந்து அவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கு இல்ல பணம் இல்ல பொறுப்பு கிடையாது இது மாவட்டம் தான் அதுக்கு உள்ள ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு மாவட்டம் பேசுற இதே தானம் பேசுற ரெக்கார்டும் எங்களுக்கு தளபதி தான் நியாயம் வேணும் நாங்க இருக்கிறது தளபதி கட்சி தான் உழைக்க ரெடியா இருக்கோம் தளபதிக்காக உழைக்க ரெடியா இருக்கும் தளபதி எங்களுக்கு ஒரு பதில் தெரிவிக்கணும்